என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே TET தேர்வுக்குரிய ஒரு பதிவை நாம் பார்க்க இருக்கின்றோம். Paper 1 and 2 பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே என்னுடைய இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு Part 4 பகுதி 4 என்பதை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த பதிவிலே முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் என்பதை பற்றி நாம் காண இருக்கின்றோம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். இதிலே மொத்தம் 15 வினாக்களை நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் இதிலே நாம் ஒரு 6-7 வினாக்களை மட்டும் பார்த்து அடுத்து தொடர்ந்து அடுத்த பதிவிலே தொடர்ச்சியாக இதை உங்கள் வைக்க விரும்புகிறேன். முதலெழுத்து சார்பெழுத்து இலக்கணம். மீண்டுமாக உங்கள் பார்வைக்கு ஒரு நினைவூட்டலுக்காக ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். இலக்கணம் என்பது ஒன்றுமில்லை என்பதை நினைவிலே நாம் உள்வாங்க வேண்டும். சற்று நாம் நம்முடைய கவனத்தை இதிலே செலுத்தினால் இதை மிக எளிதாக நாம் புரிந்து கொள்ளலாம். பாடம் முதலெழுத்து சார்பெழுத்து மிக நீண்ட பாடம். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே ஆசிரியர் நண்பர்கள் உள்வாங்குகின்ற வகையிலே நான் உடைத்து அதை ஒரு 3 பிரிவுகளாக உங்கள் முன் வைக்கிறேன். முதலெழுத்து சார்பெழுத்து பாடத்துக்குள் போகலாம். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? முதல் வினா, எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் 2 வகைப்படும். ஒன்று முதலெழுத்து என்று சொல்லுவார்கள், மற்றொன்று சார்பெழுத்து என்று சொல்லுவார்கள். திரும்பவும் சொல்ற, எழுத்து எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, மற்றொன்று சார்பெழுத்து. இப்போ எது முதல் எழுத்து எது சார்பெழுத்து நம்ம பார்க்க போறோம். பாருங்க, முதலுக்கு அடுத்த வினா, முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன, அவை யாவை? முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன, அவை யாவை என்பது வினா. அதாவது பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக இருப்பவற்றை நாம் முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். ஒண்ணுமே இல்லைங்க. எழுத்துக்கள் தோன்றுவதற்கு, மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு, அதாவது பிற எழுத்துக்கள் மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கும் முதல் காரணமாக இருப்பவற்றை நாம் முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். இந்த முதல் எழுத்துக்கள் எது எவை என்று நாம் பார்க்கின்ற பொழுது உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் நாம் முதல் எழுத்து என்று நாம் சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப முதல் எழுத்து என்றால் என்ன? எழுத்து 2 வகைப்படும். ஒன்று முதலெழுத்து, மற்றது சார்பெழுத்து. இப்ப நம்ம பார்த்து கொண்டிருப்பது முதலெழுத்து என்றால் என்ன, முதலெழுத்து என்றால் என்ன என்ற வினாவிற்கு பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக இருப்பவற்றை நாம் முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். இந்த முதல் எழுத்துக்கள் எவை என்று சொன்னால், ஒன்று உயிர் எழுத்துக்கள் 12 நமக்கு தெரியும், மெய் எழுத்துக்கள் 18. ஆக இந்த 30 எழுத்துக்களையும் நாம் முதல் எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். அவ்வளவுதான், முதல் பாடம் முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இல்லை.
புரியுதுங்களா? இப்ப நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுத்து எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, மற்றது சார்பெழுத்து. இப்ப நம்ம முதல் எழுத்து கதையை முடிச்சிட்டோம். புரியுதுங்களா? அவ்வளவுதான். இப்போ முதல் எழுத்து என்றால் என்ன? மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் காரணமாக இருப்பவற்றை நாம் முதல் எழுத்து என்று சொல்லுகிறோம். எதை எதை முதல் எழுத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, உயிரெழுத்து 12ஐயும் மெய்யெழுத்து 18 ஆக 30 எழுத்துக்களை நாம் முதல் எழுத்து நாம் சொல்லுகிறோம். அவ்வளவுதாங்க, முதல் எழுத்து முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்து நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம்னு கேட்டா, சார்பெழுத்துக்களை பற்றி. ரொம்ப எளிமை. இலக்கணம் என்பது மிக எளிமையானது. அந்த எண்ணத்தை நாம் உள்வாங்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்க போவது சார்பெழுத்துக்கள் என்பவை யாவை, அவை யாவை. அடுத்த வினா. அதாவது முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த முதல் எழுத்துக்கள், முதல் எழுத்து என்றா பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருகின்ற எழுத்துக்களை நாம் சார்பெழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். இந்த சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 வகைப்படும். இதுதான் நமக்கு கொஞ்சம் நீண்டமான பாடம். சார்பெழுத்து 10 வகைப்படும். அவை யாவை என்ற வினாவிற்கு பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று உயிர்மெய், அடுத்தது ஆயுதம், சொல்ல சொல்ல அப்படியே உள்வாங்குங்க. ஒன்று, அடுத்தது மூன்றாவது உயிரளபடை, நான்காவது ஒற்றளபடை, ஐந்தாவது குற்றிய லிகரம், ஆறாவது குற்றிய லுகரம், ஏழாவது ஐகார குறுக்கம், எட்டாவது ஔகார குறுக்கம், ஒன்பது மகர குறுக்கம், 10 ஆயுத குறுக்கம். அவ்வளவுதாங்க. இந்த 10ஐயும் நாம் சார்பெழுத்து என்று சொல்லுகிறோம். அப்ப சார்பெழுத்து என்பவை யாவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது சார்பெழுத்து. எவை எவை முதல் எழுத்து அப்படின்னு சொன்னா, உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ஐயும் சேர்ந்து ஆக 30 எழுத்துக்களை நாம் சார்பெழுத்துக்கள் என்று சொல்கிறோம். இந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வருகிற எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அது எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டா 10 வகைப்படும். பாருங்க, உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அவ்வளவுதாங்க. இப்ப இந்த பாடத்துல நம்ம முதல் 4 உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை வரைக்கும் நம்ம 4 இலக்கணத்தை சார்பெழுத்துக்களை நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம் என்று நான் உங்க யோசித்து உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். முதல் பாருங்க, முதல் சார்பெழுத்து உயிர்மெய் என்பது யாது? அந்த 10 சார்பெழுத்துல முதல்ல இருக்குது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிர்மெய். இந்த உயிர்மெய் என்பது யாது? ஒண்ணுமே இல்லை இல்லைங்களா? மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்வதை உயிர்மெய் என்று நாம் சொல்லுகிறோம். அவ்வளவுதான், சிம்பிள். அதாவது முதல்ல நம்ம அதை உள்வாங்கிங்க, அதுக்கப்புறம் லிட்டரியா நம்ம அதை கொடுத்துருக்கிறத கொஞ்சம் மனசுல பதிய வைங்க. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. அவ்வளவுதாங்க. அப்ப உயிர்மெய் என்றால் என்ன? இந்த மெய்யெழுத்து 18ம் அப்புறம் உயிரெழுத்துக்கள் 12ம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துகிறது. சேரும் பொழுது நமக்கு உயிர்மெய் எழுத்து உண்டாகிறது. உயிர் என்று சொன்னால் ஆவி, மெய் என்று சொன்னால் உடம்பு. அது அறிவியல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மெய் மெய் என்று சொன்னால் உடல். இந்த மெய் தனியா இருந்து பிரயோஜனம் கிடையாதுங்க. நம்ம உடம்பிலே நம்முடைய மெய்யிலே என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால் உயிர் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சு இதையே வந்து எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணாதீங்க. மெய்யோடு உயிர் சேர்கின்ற பொழுதுதான் அங்கே ஒரு முழுமை அடைய முடியும். அப்போ நம்முடைய உடலிலே உயிர் சேருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய இயக்கம் உருவாவது போல இந்த எழுத்துக்களிலே மெய்யெழுத்தோடு எது சேருது அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிரெழுத்து சேருகிறது. சேருகின்ற பொழுது அந்த எழுத்திலக்கணத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சி உண்டாகிறது என்று சொல்லலாம். அப்போ உயிர்மை என்றால் என்ன, உயிர்மை என்பது என்ன அப்படின்னு சொன்ன சார்பு எழுத்துக்கள்ல முதல் எழுத்தாகி உயிர்மை என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா மெய்யெழுத்துக்கள், அதாவது 18 மெய்யெழுத்தோடு 12 உயிரெழுத்துக்களும் என்ன பண்ணுதுன்னு கேட்டா சேருகின்ற பொழுது உண்டாகின்ற எழுத்தை நாம் உயிர்மை எழுத்து என்று சொல்லுகிறோம். உதாரணம் கொடுத்துருக்கிறோம் பாருங்க. இக் என்பது மெய்யெழுத்து. இங்க பாருங்க, இக் என்பது மெய்யெழுத்து, மன்னிக்கவும், இக் என்பது மெய்யெழுத்து. அதன் கூட எது சேருதுன்னு கேட்டா ஆ சேருது. இக்கு கூட்டல் ஆ கா. இந்த கா என்பது உயிர்மெய் எழுத்து, இக் என்பது மெய்யெழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. இந்த மெய்யும் உயிரும் சேருகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது கா என்று சொல்லுகின்ற உயிர்மெய் எழுத்து. இந்த உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த உயிர்மெய் எழுத்தினுடைய அந்த பாடி லாங்குவேஜ் நம்ம சொல்றீங்களா, உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலி வடிவம், அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மெய் எழுத்தும் உயிர் எழுத்தும் சேர்ந்தது போல ஒலிக்கும். இப்ப கா, இப்ப நாங்க மேல போட்டுக்கிற மாதிரி இக் என்பது மெய் எழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. இந்த மெய்யும் உயிரும் சேருகின்ற பொழுது நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா க என்ற உயிர்மெய் எழுத்து. இந்த உயிர்மெய் எழுத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது ஒலி வடிவம் அந்த சவுண்ட்ல வரும்பொழுது மெய்யெழுத்தினுடைய சவுண்டும் வரும், உயிரெழுத்தினுடைய சவுண்டும் வரும். கா பாத்தீங்கன்னா நீங்க சொல்லி பாருங்க, நம்ம சொல்லுகின்ற பொழுது கா, அந்த மெய்யெழுத்தினுடைய சவுண்டும் வெளியே வரும், உயிரெழுத்தும் சேர்ந்து வரும். ஏன்னா உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்து அது. அதுக்கப்புறம் பாருங்க, வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். இந்த உயிர்மெய் எழுத்துல இந்த வரி வடி பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கு பாருங்க கா. இங்க நீங்க இதுல பார்த்தீங்கன்னா கா, இந்த இதுல பாருங்க, இதுல கொஞ்சம் இந்த கா என்பது மெய்யெழுத்தை போல நமக்கு இருக்குது இல்லைங்களா? ஆக்சுவலா இக் என்பது மெய்யெழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. இந்த இக்கு என்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் சேர்கின்ற பொழுது நமக்கு கிடைப்பது கா என்ற உயிர்மெய் எழுத்து. ஆனா அது எதை ஒத்திருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா வரி வடிவத்தில் இது மெய்யெழுத்தை போல, ஏன்னா மேல புள்ளி இல்லை, அவ்வளவுதான். புரிஞ்சு நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். Try to understand. அப்போ வரி வடிவம் என்பது எதை காட்டும்னு கேட்டீங்கன்னா மெய்யெழுத்து, இந்த உயிர்மெய் எழுத்தினுடைய வரி வடிவம் மெய்யெழுத்தை போல இருக்கும். ஆனால் ஒலிக்கின்ற கால அளவு, ஒலிக்கின்ற கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அந்த சவுண்டு நம்ம மாத்திரை நம்ம சொல்றீங்களா, ஒலிக்கின்ற கால அளவு அது வந்து உயிரெழுத்தை அ அ என்ற சவுண்டினுடைய அந்த டூரேஷனும் க என்ற சவுண்டினுடைய டூரேஷனும் ஒன்னா இருக்கும். திரும்பவும் சொல்றேன், இக் என்ற மெய்யெழுத்து ஆ என்ற உயிரெழுத்து சேர்ந்து க என்ற உயிர்மெய் கிடைக்குது. இந்த உயிர்மெய் எழுத்து வரி வடிவத்திலே நமக்கு மெய்யெழுத்தை போல தோன்றும். ஆனால் உச்சரிக்கின்ற பொழுது அதனுடைய சவுண்ட் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா உயிரெழுத்தை போல இருக்கும். க அந்த சவுண்டு, அந்த டூரேஷன், அந்த மாத்திரை அதுக்கு செட் ஆகும். அப்புறம் பாருங்க, இந்த இவை முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதாலே இந்த உயிர்மெய்யை நாம என்ன பண்றோம்னு கேட்டா சார்பெழுத்து வகைக்குள்ளே அடக்குகிறோம். இவை தனித்து இயங்காது. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எதுல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சார்பெழுத்தை சார்ந்து, மன்னிக்கவும், முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதனாலே இவற்றை நாம் சார்பெழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். அடுத்த இரண்டாவது சார்பெழுத்து ஆயுதம். முதல் வந்து உயிர்மெய், இரண்டாவது சார்பெழுத்து ஆயுத எழுத்து. ஆயுதத்தை பார்க்கலாம். ஆயுத எழுத்தை பற்றி விவரி. அடுத்த வினா ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஒண்ணுமே இல்லைங்க. ஆயுத எழுத்தை பற்றி விவரிக்கவும் நமக்கு வினா. பாருங்க, இது மூன்று புள்ளிகளை உடைய ஒரு தனித்த வடிவம் என்று சொல்லலாம். ஆயுத எழுத்து நமக்கு தெரியும், மூன்று புள்ளி இருக்கும். இது வித்தியாசமான ஒரு எழுத்து, மூன்று புள்ளிகளை உடைய ஒரு தனி வடிவம், டிஃபரெண்டான ஒரு டைப்பு. இதுக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா முப்பார் புள்ளி என்று சொல்லுவார்கள், அப்புறம் முப்புள்ளி என்று சொல்லுவார்கள், முப்பார் புள்ளி என்று சொல்லுவார்கள், தனிநிலை என்று சொல்லுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கேணம் என்ற பல பெயர்கள் இதற்கு உண்டு. இந்த ஆயுத எழுத்த முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேணம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மூன்று புள்ளிகளுடைய ஒரு தனியான வடிவம் இந்த ஆயுத எழுத்து. இதை முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேணம் என்று சொல்வார்கள். இதனுடைய ஒலிப்பு முறை என்பது ரொம்ப நுட்பமான முறை. ஹக் சொல்லி பாருங்களேன், ஹக் சற்று வித்தியாசமான ஒரு சவுண்டு. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா சற்று வித்தியாசமான நுணுக்கமான ஒலிப்பு முறையை கொண்டது. இது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா சும்மா வந்துடாது. இது ஒரு இலக்கண முறைப்படி ரொம்ப டெக்னிக்கலாக பந்தாவாக வரும். தனக்கு முன்னே ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னே ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையிலே மட்டும் இது வரும். அவ்வளவுதாங்க. அப்போ அக் என்பது ஆயுத எழுத்து என்பது சொல்லுக்கு இறுதியில வர வாய்ப்பு கிடையாதுங்க. சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்கு முன்னே ஒரு குறில் எழுத்தையும், இங்க நான் உதாரணம் கொடுத்துருக்கிறேன் பாருங்க, முன்னால ஒரு ஆ, அக்து என்பதற்கு ஆ, இது வந்து குறில் எழுத்து. தனக்கு முன்னே ஒரு குறில் எழுத்தையும், அப்புறம் என்ன இருக்கு பாருங்க, தனக்கு பின்னே ஒரு வல்லின உயிர்மை. இந்த தூ என்பது வல்லின, கசட தப்பற, கசட தப்பற என்பது வல்லின எழுத்துக்களை வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று சொல்லி அந்த மூன்று வகையாக நாம் இனமாக நாம் பிரித்ததை சென்ற பதிவில் பார்த்திருக்கிறோம். அப்போ இது என்ன வரும்னு கேட்டீங்கன்னா ஒரு வல்லின உயிர்மை. இந்த தூ என்பது வல்லின வல்லின உயிர்மை என்று சொல்லுவார்கள். அப்போ அந்த முன்னால ஒரு தனி குறில், தனி குறில்னு சொன்னா குற்றெழுத்து தனியா வந்தா தனி குறில் என்று சொல்லுவார்கள். ஒரு தனி குறில் எழுத்தும் பின்னால ஒரு வல்லின உயிர் மெய்யும் வர இடையில எது வரும்னு கேட்டீங்கன்னா அக் என்பது வரும். இந்த ஆயுத எழுத்து வரும். அப்போ தனக்கு முன்னே ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னே ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையிலே மட்டும் இந்த ஆயுத எழுத்து வரும். ஏன் சொன்னா இந்த ஆயுத எழுத்து தனித்து இயங்குகின்ற ஆற்றல் இதற்கு கிடையாது. இது தனித்து இயங்காது. இண்டிபெண்டா இயங்குற சக்தி இந்த ஆயுத எழுத்துக்கு கிடையாது. இது முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதாலே இதனை, இந்த ஆயுத எழுத்தை நாம் சார்பெழுத்து என்று சொல்லுகிறோம். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. திரும்பி பாருங்க. ஆயுத எழுத்தை விவரி. இது 3 புள்ளிகளுடைய ஒரு தனியான ஒரு வடிவம், டிஃப்ரெண்ட் டைப்ல இந்த எழுத்து இருக்கும். இதற்கு முப்பார் புள்ளி, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. இது நுட்பமான ஒரு டெக்னிக்கலான ஒரு சவுண்ட் இதற்கு உண்டு. இது எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு முன்ன ஒரு குற்றெழுத்தையும் தனக்கு பின்னே ஒரு வல்லின உயிர்மெய்யும் வர இடையிலே தான் இது வரும். ஏன் என்று சொன்னால் இது தனித்து இயங்காது. இது முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்திருப்பதனாலே இந்த ஆயுத எழுத்தை நாம் சார்பெழுத்து என்று சொல்லுகிறோம். படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்றது அப்படியே நீங்க மனசுல எழுதி பதிய வைத்து கொண்டால் அதை அப்படியே நம்ம தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து பாருங்க, அதை ரொம்ப ஹெவியா கொடுக்காம நம்ம லைட்டா நான் கொடுக்குறேன். அடுத்து உயிரளபடை. இது கொஞ்சம் கவனமா நீங்க கவனிக்கணும். உயிரளபடை ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். சில புத்தகங்களை ரொம்ப ஹார்டா பயமுறுத்தி போட்டிருப்பாங்க. ரொம்ப எளிமையானது உயிரளபடை. உயிரளபடை என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்யுளிலே ஓசை குறைகின்ற பொழுது, மற்ற இடத்துல வராது, செய்யுள்ல எங்காவது ஒரு இடத்துல ஓசை குறையுதுன்னு வச்சுங்க, அந்த இசை என்று நாம் சொல்றோம் இல்லையா, அந்த ஹம்மிங், அது குறைகின்ற பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக, மொழிக்கு அல்லது சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற அந்த உயிர் நெட்டெழுத்துக்கள் மொத்தம் 7, குறில் 5 என்று சொல்லுவார்கள், நெடில் 7 என்று சொல்லுவார்கள். உயிர் நெட்டெழுத்துக்கள் 7 தனக்குரிய அளவிலிருந்து, அதாவது நெட்டெழுத்துக்கு மாத்திரை 2 என்று சொல்லுவார்கள், குறிலுக்கு மாத்திரை 1, நெட்டெழுத்துக்கு மாத்திரை 2, தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இவ்வாறு நீண்டு ஒலிப்பதை, அளபெடுத்து ஒலிப்பதை நாம் அளபடை என்று சொல்லுகிறோம். உயிரெழுத்து அளபெடுப்பதனாலே இதற்கு பெயர் உயிரளபடை. ஒற்றெழுத்து அளபெடுத்தால் அதுக்கு பேர் ஒற்றளபடை. அவ்வளவுதான், சிம்பிள், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம பார்க்கறது உயிரளபடை. உயிரளபடை என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்யுளிலே ஓசை குறைகின்ற பொழுது, செய்யுள் என்றாலும் பாட்டு என்றாலும் ஒண்ணு, அந்த செய்யுள் இயற்றுகின்ற கவிஞன் அல்லது பாடல் பாடுகின்ற ஒரு பாடல் ஆசிரியன் தன்னுடைய பாடலை பாடுகின்ற பொழுது அந்த இடத்துல உதைக்கும். அந்த டியூன் போடும்போது சில நேரத்தில் பாட்டு எப்படி எழுதுவான்னு கேட்டால், இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூன் போட்டுட்டு பாட்டு எழுதுவாங்க. சில பேர் பாட்டு எழுதிட்டு டியூன் போடுவாங்க. இது ரெண்டு முறைகள் உண்டு. அப்போ அப்படி எழுதுகின்ற பொழுது அந்த இசைக்கு அந்த அந்த சீர், அந்த சொல்லு வந்து ஒத்து வராத ஒரு சூழல் வரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை சரிப்படுத்துவதற்காக, அந்த ஓசையை, அந்த இசையை அதை சரி செய்வதற்காக, ஓசையை சரி செய்வதற்காக, நிறைவு செய்வதற்காக, மொழி மொழி என்றாலும் சொல் என்றாலும் பதம் என்றாலும் ஒன்று, அந்த சொல்லுக்கு அல்லது மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள்ல நெட்டெழுத்துக்கள் 7 என்ன பண்ண 7ம் தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும், அல்லது அளவெடுத்து ஒலிக்கும். இவ்வாறு அளவெடுத்து ஒலித்ததை உயிரளபடை என்று நாம் சொல்லுகிறோம். உயிரெழுத்து அளபெடுப்பதனாலே இதற்கு பெயர் உயிரளபடை. இதை நன்னூல் அழகா பிரிச்சு காட்டுது. அளபு கூட்டல் எடை அளபடை என்று சொல்லுகிறது. அளபு கூட்டல் எடை அளபடை. அளபடை என்று சொன்னால் அளவு மிகுவது, அது தனக்குரிய அளவிலிருந்து அது நீண்டு ஒலிப்பது. அளவு கூட்டல் எடை அளபடை, அது தனக்குரிய அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பதனால் இது அளபடை என்று சொல்லுகிறோம். இதை நாம் புரிந்து கொள்வதற்கு அல்லது இது அளபெடுத்தது என்பதற்கு அடையாளமாக அந்த நெட்டெழுத்துக்கு பக்கத்திலேயே அதனுடைய இனமான குற்றெழுத்து அதை பின்னால வரும், பக்கத்திலே வரும். புரியுதுங்களா? அப்போ ஒரு அளபடை என்று நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, ஒரு நெட்டெழுத்து அளபெடுத்தால் அந்த நெட்டு எழுத்துக்கு பக்கத்திலேயே அதனுடைய குற்றெழுத்து வரும். இவ்வாறு வருவதை நாம் உயிரளபடை என்று சொல்லுகிறோம். பின்னால் நாம் பார்க்க போறோம். இந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். இந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். மூன்றுமே முக்கியமானது. இதை நன்றாக நாம் தெரிந்து கொண்டால் அந்த இலக்கண குறிப்பு எல்லாம் எழுதுவதற்கு இவைகள் அதிகமாக நமக்கு பயன்படும். இது மூன்று வகை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று செய்யுள் இசை அளபடை, மற்றது இன்னிசை அளபடை, இன்னொன்று சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை. அப்போ உயிரளபடை மூன்று வகைப்படும். உயிரளபடை மூன்று வகைப்படும். உயிரளபடை என்றால் என்ன அப்படின்னு சொன்னா அங்கங்க அங்கங்க கிளியர் பண்ணீங்க. உயிரளபடை என்றால் என்ன? செய்யுளிலே ஓசை குறைகின்ற பொழுது அந்த ஓசை நிறைவு செய்வதற்காக மொழியில் இருக்கிற, மொழியில் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் இருக்கிற நெட்டெழுத்து, உயிரெழுத்துக்களிலே நெட்டெழுத்து, நெட்டெழுத்து மொத்தம் 7, தனக்குரிய 2 மாத்திரையில அளவிலிருந்து அவை நீண்டு ஒலிக்கும். இவ்வாறு உயிரெழுத்து அளபெடுப்பதை நாம் உயிரளபடை என்று சொல்லுகிறோம். இந்த அளபெடுத்ததற்கு அடையாளமாக அது பக்கத்திலே என்ன வரும்னு கேட்டீங்கன்னா அதற்கு இனமான குற்றெழுத்து வரும். புரியுதுங்களா? ஆ அளபெடுத்தா பக்கத்துல ஆ வரும், ஈ அளபெடுத்தா பக்கத்துல ஈ வரும், நெடிலுக்கு பக்கத்துல குறில் வரும். இந்த அளபடை மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, மற்றது சொல்லிசை அளபடை. இப்போ ஒன்னொன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமையானது. எளிமையான முறையிலே மனதிலே பதிவு செய்கின்ற வகையிலே, பதிவு ஆகின்ற வகையிலே நான் உங்கள் முன் வைக்கிறேன்.